நீ
உள்ள இருக்கு.
எனக்குள்ள இருக்கிறேனா? அவன் மேலே நான் படுத்துட்டு இருக்கேனா? அவன் தான் படுக்க சொன்னான். என் மேலே படுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னான், அதனால படுத்துருக்கேன்.
உள்ள இருக்கு.
உள்ளே இருக்குதா பரணி?
பொய் சொல்லக்கூடாது சொல்லு.
பொய் சொல்லக்கூடாது.
பொய் சொல்லக்கூடாதா? நீ கோலம் ஆ, நீ கோலமாவை நக்கிட்டு நீ மட்டும் பொய் சொல்லலாமா?
பாவ. பை பைய.
யார்? நீ தான் பொய்.
பை பைய.
நீ தான் பொய் சொல்கிற.
நீ தான் பொய் சொல்லுற.
நீங்கள் தான் பொய் சொல்கிறீங்க சொல்லு.
நான் கோலம் போறேன்.
போடு.
போற.
போடு.
போற. இன்னும் கொலை வேணும்.
ஏதாவது.
எந்த கோலம் போடுவ? என்ன கோலம் போடுவ நீ?
கொக்கு.
கொக்கு கோலம் போடுவியா? எத்தனை கொக்கு?
மூணு கொக்கு.
எத்தனை கொக்கு?
5 3 4 5.
ஓ, 5 3 4 5ஆ?
டூ.
டூ கொக்கு.
தூக்குதான்.
டூ கொக்கு போடுவியா? ஆ, போடு.
கோட்டுட்டா. கால் உள்ள பார்த்தா.
ஆ.
கண்ணு காதா.
புரியல.
காது.
ஆ.
காதுதா.
ஆ.
காதுதா.
என்னதான் சொல்கிறா அவ?
என்ன சொல்ற?